கர்த்தரையும் அவருடைய வல்லமையையும் என்ன செய்யுங்கள், நாடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சமூகத்தை என்ன செய்யணுமா? தினம் தேடணும். அனுதினமும் என்ன செய்யணும்? தேட வேண்டி இருக்கிறது. ஆண்டவர் சமூகத்திலே நேரம் எடுத்து தேடுகிற போது ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை வல்லமையுள்ளவர்களாக மாற்றுகிறதை பார்க்கிறோம். தேவன் தம்முடைய பிள்ளைகளை என்ன செய்கிறாரா? அதிகாரம் உள்ளவர்களாக்குகிறதை பார்க்கிறோம். நீங்களும் நானும் தேவனாலே அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம்னு சொன்னா தேவனாலே அதிகாரம் பண்ணப்பட்டு இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, பாருங்க, இந்த அபிஷேகம் என்ன செய்யுதுன்னா சாதாரணமானவனையும் தேவ ஜனமாய் மாற்றுகிறது. யோவான் முதல் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவ பிள்ளைகள் தான். தேவனுடைய வார்த்தையின் பேரிலே, தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் பேரிலே அவர் அனுப்பியிருக்கிற அபிஷேகத்தையும் ஆவியானவரையும் விசுவாசித்து அவைகளுக்குள்ளாய் கடந்து வருகிற ஒவ்வொரு மனுஷனும் தேவ பிள்ளைகள் தான். தேவ பிள்ளை ஆனால் தேவன் என்ன செய்கிறாரா? அதற்குரிய சகல காரியங்களை செய்கிறார். ஒன்று நாளாகமம் பதினாறு இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, அவர் சொன்னார், நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு என்ன செய்யாதிருங்க, தீங்கு செய்யாமலும் இருங்கள். ஏன்னா தேவனுடைய அபிஷேகம், அவர் சொல்றார், இது என் பிள்ளை, நீ என்ன செய்ய முடியாது, இதை தொட முடியாது. தேவனுடைய பிள்ளைகளாக தேவனுடைய சகல ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்ள முடியும், சகல நன்மையை எடுத்துக்கொள்ள முடியும். அவருடையதெல்லாம் நம்முடையது என்கிற நிலைமைனா அவர் நம்மை அதிகாரப்படுத்துகிறார், பிள்ளையாகும்படியான அதிகாரம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டு பதினேழு சொல்லுகிறது, நான் அபிஷேகம் பண்ணினேன் தாவீது என்று தாவீதை குறித்து சொல்லுகிறார். தாவீது ஒன்றுமில்லாத நிலைமையில இருக்கலாம், ஆனால் தேவ பிள்ளையாக என்ன செய்கிறதை பார்க்கிறோம், சகல விதமான ஆசீர்வாதத்துக்குரியவனாய். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நீங்க தேவனோடு கூட நடக்கிற போது தேவனுடைய பிள்ளையாக நீங்கள் என்ன செய்யப்படுகிறீர்கள், முத்திரை போடப்படுகிறீர்கள். பரிசுத்த ஆவியினாலே அவருக்குள் நீங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறீர்களா, தேவ ஜனமாய் முத்திரை போடப்பட்டிருக்கிறீர்கள். அப்போ பரலோகம் என்ன செய்கிறதா, தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையானவைகளை தருகிறது மாத்திரமல்ல, தம்முடைய பிள்ளைகளை ஒரு பெரிய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளாய் வைத்திருக்கிறது.